ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான kadai Friy எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? காடையை வாங்கி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். சின்ன சின்ன பீசஸை கட் பண்ணி அதுக்கப்புறம் அதில் வந்து கரம் மசாலா, கார மிளகாத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், உப்பு இது எல்லாத்தையுமே போட்டு நான் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சிடலாம். ஒரு வாணல் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா பொரியட்டோன்னு அரைச்சி வச்சுருந்த வெங்காயம் தக்காளி விழுது இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி வந்து வதக்கி அரைச்சி போட்டுறதாலும் போட்டுக்கலாம், இல்லை பச்சையாக அப்படியே அரைச்சி வதக்கிறதுனாலும் வதக்கிக்கலாம். போட்டு நல்லா வதக்கிட்ட பிறகு மிக்சியை கழுவி அந்த தண்ணியை இது கூட நல்லா சேர்த்துக்கலாம். காடை வேகிற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை தூவிடலாம். காடை பார்த்திங்கன்னா நல்லா சுண்டி வருது. நம்மளுக்கு வந்து கிரேவி பதம் வேணாம், ஃப்ரை பண்ணுற அளவுக்கு பதம் வேணும். அதனால் நல்லா கிரேவி சுண்டட்டும். இது பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சுண்டிடுச்சு. அவ்வளோதான், சூப்பரான kadai Friy ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். பாய்.